Hello all, welcome to Daily Vlog channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குயிக்கான ஒரு பருப்பு வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ ரொம்பவே ஈஸியாக ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இல்லை வீட்டில் ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி அந்த மாதிரிலாம் நம்ம இதை செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஸோ காமனான ரெசிபி தான், எல்லார் வீட்லேயும் பண்ணுறது தான். நான் எப்படி பண்ணேங்கிறது உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஃபஸ்ட்டே நான் வந்து வரமிளகா, இஞ்சி அதை வந்து சோக் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதிலே கொஞ்சம் சோம்பு போட்டு கொஞ்சம் குறை குறைன்னு ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம பருப்பு போட்டு அரைக்கிறப்ப அது அது இன்னும் அதோட மிக்ஸ் ஆகி அரையும். ஸோ ஃபஸ்ட்டு அது ரெண்டையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் மினிமம் ஊறணும். ஸோ நான் ஏற்கனவே ஊற வச்சுருந்தேன். அதுலேயே வந்து பூண்டும் சேர்த்துக்கிட்டேன். பூண்டு இஞ்சி எல்லாம் எதுக்குன்னா வந்து இந்த பருப்பில் வந்து நம்மளுக்கு கேஸ் இருக்கும் சிலவங்களுக்கு, அதனால வந்து நீங்கள் இஞ்சி பூண்டு பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்க்கிறப்போ அந்த கேஸ் இல்லாமல் இருக்கும், அதுக்காக தான். ஸோ நான் வந்து பருப்பை வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், ரொம்ப வந்து நைஸாக அரைக்கக்கூடாது. நம்ம உளுந்து வடைக்கெல்லாம் அரைக்கிற மாதிரி ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் பருப்பருன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ நான் இப்போ வந்து என்னென்ன போட்டிருக்கேன்னா இன்னொரு டைம் சொல்கிறேன். வரமிளகா, இஞ்சி, சோம்பு, பருப்பு, பூண்டு. அதில் அரைக்கிறப்ப நான் கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்து அரைச்சிருக்கேன். உப்பு, கல்லுப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா நான் வந்து இங்கே சின்ன சின்னதாக வந்து வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கேன். அதிலே வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலையும் வச்சுருக்கேன். ஸோ இந்த அரைச்ச இதை வந்து நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நான் ஃபஸ்ட்டே வந்து பால்ஸ் பால்ஸாக இதை வந்து எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா வந்து எண்ணெய் காய்ஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து பால் பிடிச்சி அதுக்கப்புறம் அமுத்தி போடுறதுக்கு ஒரு கொஞ்சம் லேட் ஆகும். ஸ்பீடாக பண்ணுறவங்களுக்கு ஓகே, அப்பப்போவே செஞ்சிடலாம். இல்லாட்டி இந்த மாதிரி பால் மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி லைட்டாக கையிலே ஒரு ப்ரெஸ் கொடுத்துட்டு நல்லா எண்ணெய் சூடானோடனே அதில் வந்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பர் டேஸ்டியான பருப்பு வடை ரெடி. ஸோ ஈவினிங் ஸ்நாக்காக குழந்தைகளுக்கு கண்டிப்பாக பண்ணி கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக என் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.